எழுந்தருளிருக்கக்கூடிய ஆனந்தமா நடராஜ பெருமானுக்கு மார்கழி திருவாதிரை பெருவிழாவை முன்னிட்டு சிறப்பு வேள்வியும் நூற்றி எட்டு திரவியங்களினாலே பெரும் திருமஞ்சனமும் நூற்றி எட்டு லிட்டர் பாலபிஷேகமும் நூற்றி எட்டு திருச்சங்குகளினாலே அபிடேகமும் செய்யக்கூடிய வாய்ப்பை திருவருள் நமக்கு நல்கியிருக்கிறது. இன்றைய தினம் நிறைமதி என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி திருநாள் ஆகையினாலே எல்லாம் வல்ல அம்மையப்பருக்குரிய திருமஞ்சன வழிபாடும் ஒருங்கே நடைபெற இருக்கின்றது. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரு மானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி தில்லைவாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி.
கொல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி.
ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி.
நாராண்ட பல்லடியார்க்கருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி.
நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி.
சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல்.
தெளிவு குருவின் திருநாமம் செப்பல்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.
தெளிவு குருவுரு சிந்தித்தல் தான்.
கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் எல்லாமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி
மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வான்.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சயிலாதி மரபுடையோன் திருமரபே நீடூழி தலைகமாதோ ஆடகமதுரை அரசே போற்றி.
மெய்ஞான பானுவாகி சைலாதி திருமரபு நீரூழி தலைகமாதோ கூடல் நிறைந்த குருவே போற்றி.
அருட்குருநாதர் மலரடிகள் போற்றி போற்றி. வந்தனையும் மும்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன்மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டுமிழி தனிய நேர்க்கே. பத்மநாபன் ஐயா வீட்டில் வந்தாங்க.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது
நமச்சிவாயவே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது.
நல்ல விளக்கது நமச்சிவாயவே.
தூண்டு சுடரனைய சோதி கண்டாய் தொல்லமரர் சூளாமணிதான் கண்டாய் காண்டற்கரிய கடவுள் கண்டாய் கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறைக்காட்டுறையும் மணாளன்தானே. விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதித்தியாகும் துளக்கில் நன்மலர் தொடுத்தால் தூய விண்ணேறலாகும் விளக்கிட்டார் பேறு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் அளப்பில கீதம் சொன்னார்க்கடியல்தாம் அருளுமாறே. ஆரூர மந்தரசே போற்றி சீரார் திருவையாரா போற்றி.
போற்றி.
ஓம் எல்லாம் சிவன் என நின்றாய் போற்றி எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி கொல்லார் மழுவாட்படையாய் போற்றி கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி கல்லாதார் காட்சிக்கரியாய் போற்றி
எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி. கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி. கற்றார் இடும்பை களைவாய் போற்றி.
வில்லால் வியனரணம் எய்தாய் போற்றி.
வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி.
கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய் மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வரிய ஆடாமணி ஒளிச்சோதியே பூவினில் அமர்ந்தவளே அருள் தரும் அழகிய காதலி அம்மை உடனாயர் மிகு சுடற்கொழுந்து நாதர் மலரடிகள்
போற்றி போற்றி.
அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி உடனாகிய மிகு செம்பொற்சோதிநாதர் மலரடிகள் ஏவி இடர்கடல் இடைப்பட்டு இழைக்கின்ற கருத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அமருலகு அனைத்தும் உருவிப் போக குறியிலரு ஆகுணத்து ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல்
போற்றி போற்றி. தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென் குடந்தை
சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே திரு ஆலங்காடுரை கழித்து கலந்ததோர் காதல் கசிவொடு காவிரி வாய் குளித்துத் தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து
சுவையமுது ஊட்டி அமரர்கள் சூழ்ந்திருப்ப அளித்து பெருஞ்செல்வமாக்கும் அரியானன் அரிச்சகமே.
ஓம் கடல்களின் அரசே வருணா போற்றி நன்னி நீருக்கதிபதி நிறைவே போற்றி புனிதன் சடையமர் வனிதை போற்றி யமுனை நதியினும் நல்லாய் போற்றி சிந்து நதியின் சிறப்பே போற்றி துங்கா நதி நங்காய் போற்றி தண்பொருணை தாயே முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் எண்ணத் திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குலவி தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பருக்கு முன்னே.
நன்னீர் பெருங்கடல் பொன்னே போற்றி. மகர வாகன மயிலாய் போற்றி. கங்கை என்னும் மங்கை போற்றி. நருமதை நதியாய் நல்லருள் போற்றி. காவிரி நதியாய் காப்பாய் போற்றி. ஆண் பொருணை அரசி போற்றி. போற்றி போற்றி. உன்ன சிலை குழவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலாய் எங்கோமான் அன்பர்க்கு முன்னே அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவாய்.
எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய சடாமுடியில் எழுந்தருளியிருக்கும் கங்கை தாயே, இப்புண்ணிய பூசணி நிகழும் இக்காலத்தும் அதற்கடுத்தும் அன்பர்களகத்தும் தூய்மையை நிலவச் செய்தும் நிலவக்கூடிய தூய்மை என்றென்றும் நிலைநிறுத்தி அருள வேண்டுமாய் தங்கள் திருவடிகளை அன்போடு மலர்தூவி வேண்டுகின்றோம். பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சிவனே போற்றி
அருள்தரும் அகிலாண்ட நாயகி உடனாகிய செழுநீர் திரள்நாத பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
பாவமும் பழி பற்றற வேண்டுவீர் ஆவினில் அஞ்சுகந்தாடும் அவன் கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்துள்குமின்.
காவலாளன் கலந்து அருள் செய்யுமே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரண் அஞ்சாடுதல்.
கோவின கருங்கலம் கோட்டம் இல்லது நாவின கருங்கலம் நமச்சிவாயவே.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ.
துணை கூட்டியோர் கடலில் காய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழ.
மாப்பினை தழுவிய நமச்சிவாய பற்று ஏத்தவல்லார் தமக்கிடு தனில்லையே.
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும்.
நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே.
பற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாததன் மைவந்தெய்தினேன்.
கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
கோணிய பிறை சுடியை கரையூரில் பாண்டி கொடுமுடி பெணிய பெருமானை பிஞக பித்தனை பிறப்பில்லியை.
வானுலாவரி வண்டரை கொண்டை காலனை படபாம்பரை நாணனை தொண்டர் மூலம் சொல் இவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே.
சங்க தள்ளி விட்டுறாதையா. ஓம் சிவாய நம.
ஓம் அத்திரமாவன அஞ்செழுத்துமே
ஓம் வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரம் ஆவன.
அஞ்செழுத்துமே.
ஓம் சிவாய நம.
ஓம் அத்திரமாவன அஞ்செழுத்துமே.
ஓம் வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு.
அத்திரமாவன அஞ்செழுத்துமே.
ஓம் சிவாய நம.
ஓம் அத்திரமாவன அஞ்செழுத்துமே.
ஓம் வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு.
அத்திரமாவன எழுத்துமே.
உருகும் அடியார் அல்லூர உள்ளே ஊறும் தேன் வருக.
தெவிட்டா சிவானந்த ஒளியே வருக.
புலன் வழி போய்த் திருகும் உளத்தார் நினைவினுக்கும் சேயாய் வருக.
உமை ஆண்ட செல்வா வருக.
உமை ஈன்ற சிறுவா வருக.
இணை விழியால் பருகும் அமுதே வருக.
உயிர்ப்பைங்கூழ் தழைக்க கருணை மலைபரப்பும் முகிலே வருக.
வரும் பாகே வருக.
பறைகிழித்த முருகவேட்கு முன்னுதித்த முதல்வா.
வருக வருகவே.
மூரிக்கலசை செழுங்கழு நீர் முனியே.
வருக வருக வருகவே.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம்.
தப்பாமல் சார்வார் தமக்கு.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன்.
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.
அருள்மிகு கற்பக விநாயகப் பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் தேவர்க்கிடையூறு யாவையும் தீர்த்தமைத்த தேவா போற்றி.
மூவருக்கு அவதரித்த முதன்மையர் பொருளே போற்றி.
சேவடிக்கடிமையாக்கி சிறியனேன் தன்னை காப்பாய்.
சீரிய புகழ் படைத்த விக்கினராசா போற்றி போற்றி.
அருள்மிகு செல்வ விநாயகர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர்.
கடி கணபதி வர அருளினன் மிகு கொடி வடிவினர் பயில் வடிவள முறையினையே.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால்.
வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
எடுக்கும் வாக்கதை இந்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கு அருள் செய்திட.
கடற்கை ஐந்துணை தாழ் செவி நீர்முடி கடற்களிற்றை கருத்துள் இருத்துவார்.
உம்பர் தரு தேனும் மணி கசிவாகி உன்கடலில் தேனமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதர உற்றருள்வாயே.
தம்பிதன காதவன தனையோனே தந்தை வளர்த்தாருகை தனியோனே அந்த தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே.
கல்லால் நிழல் மலைவில்லார் அருளிய
கொல்லாரினை மலர் நல்லார் புனைவரே.
தனதடி வழிபடும் அவரிடர் களைகின்ற எல்லாம் வல்ல கருணை கணபதியாக விளங்கக்கூடிய பெருமானே, தங்களுடைய திருவருட்கருணையினாலே ஏழை அடியோங்களும் அன்பர்களும் ஒன்று கூடி செய்யக்கூடிய இந்த இனிய வழிபாடும் திருவாதிரை திருநாள் திருமஞ்சனமும் திருவீதி உலா உள்ளிட்ட அத்துணை வழிபாடுகளும் தங்கள் கருணையினாலே செம்மையுற நடந்தேறும் பொருட்டு நாங்கள் அனைவரும் ஒரு நெறிய மனம் வைத்து உணர்ந்து ஓதி வழிபாடு செய்வதற்குரிய அருள் வல்லமையை கருணையோடு தந்தருள வேண்டுமாய் தங்கள் திருவடிகளை அன்போடு வணங்கி மலர்தூவி வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நம சிவாய.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட
எங்கும் விளங்கி
அருள்மிகு திருமுறை கண்ட விநாயகர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே திருவாதிரை பெரும் திருவிழா, நிறைமதி வழிபாடு உள்ளிட்ட சிறப்பு நன்னாள் அமைந்திருக்கக்கூடிய இவ்வேளையிலே இன்ப மணிவாசகரும் எம்பிரான் திருஞான சம்பந்தரும் எழுந்தருளுகிறார்கள். தொடர்ந்து சிவகாம சுந்தரியுடனாகிய நடராஜ பெருமான் எழுந்தருளல், அதைத் தொடர்ந்து விடையின் மீது எல்லாம் வல்ல அம்மையப்பர் எழுந்தருளல், அதைத் தொடர்ந்து திருக்குடங்களிலே எல்லாம் வல்ல இறைவியும் இறைவனும் எழுந்தருளல், தொடர்ந்து வேள்வி வழிபாடுகள் முறையே நடைபெறுகின்றன. வேள்வி துவங்கி நடைபெறும் காலத்து அம்மையப்பருக்கு திருமஞ்சன வழிபாடும் நடைபெறுகின்றது. வேத நெறிதலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனித வாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எழுதரு மறைகள் தேரா இறைவனை எள்ளிற்கங்குள் பொழுதரு காலத்தென்றும் பூசனை விடாது செய்து தொழுதகை தலைமேல் ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடியடைந்தன்பன் அடியவர் கடிமை செய்வாம். எம்பிரான் இன்ப மணிவாசகர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் ஆதார சக்தி போற்றிவோம், அறவிருக்கை போற்றிவோம், யோக இருக்கை போற்றிவோம், சூரிய மண்டலம் போற்றிவோம், அக்னி மண்டலம் போற்றிவோம்.
ஆமையற்கை போற்றியோம், சிவ இருக்கை போற்றியோம், தானவிற்கை போற்றியோம், சந்திரமண்டலம் போற்றியோம், சக்தி மண்டலம் போற்றி போற்றியோம்.
ஆனந்த கூத்தர் எழுந்தருளல். நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலஞ்சுடரே நாள்வேதத்தப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சுழற்கரிய சூழலாய் இதுவுன் தன்மை நிற்பதொத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நிலாவாத புலாலுடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யான் உன்னை விடுவேனல்லேன் கனகமா மணி நிறத்து எமோ கடவுளானே எம்பிரான் அருள்மிகு ஞானமா நடராஜ பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
சிவகாம சுந்தரி அன்னை எழுந்தருளல்.
புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவனை கண்ணியம் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே.
அருள் தரும் சிவகாம சுந்தரி தாயார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
விடையின் மீது ஒரு சேர அம்மையப்பர் எழுந்தருளல். விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்புடையானை யாவர்க்கும் அறிவொன்னா மடையில் வாழைகள் பாயும் வன்பார்த்தான் பனங்காட்டூர் சடையில் கங்கை தரித்தானை சாராதார் சார்பில் என்னே ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அருள்தரும் அங்கையற்கண்ணித்தாயாருடனமர் அருள்மிகு சொக்கநாத பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
அருட்திருமேனிகள் இடமாக கொண்டு எழுந்தருளிருக்கக்கூடிய நந்தம் பெருமக்களுக்கும் சிவகாம சுந்தரி உடனாகிய ஆனந்த கூத்தருக்கும் எல்லாம் வல்ல அம்மையப்பருக்கும் முன்னீர் வழங்கி நரும்புகை, ஒற்றை விளக்கு, திருவமுது உள்ளிட்ட வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன்,
தமிழோடு இசை பாடல் மறந்தறியே.
நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன்,
உன் நாமம் என் நாவில் மறந்தறியே.
உழந்தார் தலையில் பழிகொண்டு உழல்வாய் உடலுள்
உடலுள் ஒரு சூளை தரித்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அதிகை கெடில
வீரட்டான துறை அம்மானே.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை
சங்கு ஆளிக்கும் ஆறு கண்டு உற ஈனம் பாலிக்கும் ஓ இப்பிறவி.
மதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆத்தெடுத்தான் முடிபத்திர நிதிகொள் சேவடி சென்றடைந்து
நிதிகள் சேவடி சென்றடைந்து செய்மினே.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அருச்சனை செய்தபின்
இன்றி நாலு விதத்தில் ஆறு சுவை விரத்தில் ஒப்பிலானந்த நாயகர் தொண்டருக்கையில் அமுது செய்ய அளித்துள்ளார்.
அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரிவேத நாயகனே.
தன்னினால் திருக்கைலையில் இருந்தனின் கோலம் நன்னி யான் தொழ நயந்து
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம்
சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
எம்பிரான் திருஞான சம்பந்தருக்கும் மணிவாசக பெருமானுக்கும் மலர் வழிபாடு. ஓம் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி,
தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி,
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி,
மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி,
சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் இன்ப மணிவாசகர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
நடராஜ பெருமான் திருவடிகளுக்கு மலர் வழிபாடு. சொல்லுவதறியேன் வாலி தோற்றிய தோற்றம் போற்றி, வல்லை வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி, எல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கருள் செய்தாய் போற்றி, தில்லை அம்பலத்துளாடும் செம்பொற்றாள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சிவகாம சுந்தரி அன்னைக்கு மலர் வழிபாடு. பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமய இருள் நீங்க
சிறந்தளவு சைவநெறி திருநீற்றின் ஒளி விளங்க
அறந்த கெட புகலியர் கோணமுதுசே திருமுளைப்பால் சுரந்தளித்த
சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி.
தெய்வ சேக்கிழார் பெருமான் எழுந்தருளல் தீபதூப வழிபாடு. தில்லைவாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி.
புள்ளையவர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்த பின்
முன்பின் ஆலயத்தில் ஆறு சுவைகளுக்கு ஒப்பிலார் இடநாயகர் தொண்டரிக்கை அமுது பெரிய அளித்துள்ளார்.
எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி
எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
விடையின் மீது எழுந்தருள் இருக்கக்கூடிய அம்மையப்பருக்கு மலர் வழிபாடு. ஓம் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி,
தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி,
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி,
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா
சிற்பரயுகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடந்தெய்கின்ற பூங்கலை போற்றி போற்றி
அருள்தரும் ஏலவார் குழலி எம்மை உடனாகிர்மிகு காசி ஆரணியர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
நிறைகுடங்களை இடமாக கொண்டு எல்லாம் வல்ல அம்மையப்பர் எழுந்தருளல். ஓம் ஆதார சக்தி போற்றிவோம், அறவிருக்கை போற்றிவோம், யோக இருக்கை போற்றிவோம், சூரிய மண்டலம் போற்றிவோம், அக்னி மண்டலம் போற்றிவோம்.
ஆமையற்கை போற்றியோம், சூரியற்கை போற்றியோம், தாமரை போற்றியோம், சந்திரமண்டலம் போற்றியோம், அக்னி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே.
ஆடல் மதுரை அரசே போற்றி.
கூடல் விலங்கு குருமணி போற்றி.
கொடுக்கும் கடவுள் பழம்பாடல் துடையின் பயனே நரை வலுத்த துறை தீந்தமிழின் ஒழுகிணரும் சுவையே அகந்தை கிழங்கை அகந்தெடுக்கும் தொழும்பர் உலக்கோயிலுக்கு ஏற்றும் விளக்கே வளர்ச்சினையில் இணைய பொறுப்பில் விளையாடும் இளமின் பிடியே இருதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரமாய் மடுக்கும் குழல் காடேந்தும் இளவஞ்சிக் கொடியே வருக வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருக வருகவே.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
எழுந்தருளிருக்கக்கூடிய அம்மையப்பருக்கு திருவடிகளுக்கு நீர், உட்கொள்ள நீர், உச்சிக்கு நீர் வழங்குதல், மங்களப் பொருட்கள் அணிவித்தல், நரும்புகை காட்டி வழிபாடு செய்தல், ஒற்றை விளக்கு, திருவமுது, மலர் வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே.
தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை கண்ணன் ஆதவயா திருநீரே.
சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி.
சிந்தனைக்கரிய சிவனே
குங்குமம் தோய்ந்த மார்பா.
போற்றி போற்றி.
சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசைப்பாடல் மறந்தறியேன்.
நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளதே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயமே.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமிப்பூமிசை.
என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டு என் முக இன்பம் பாலிக்குமோ இப்பிறவியே.
மதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தான் முடிபத்திர.
விதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே.
மறவாமையானமைத்த மனக்கோயில் உள்ளிருத்தி உறவாதிதனை உணரும் ஒளிவிளக்கு சுடர் ஏற்றி.
இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனமாக்கி அறவானார்க்கு அன்பிடும் அமுதளித்த அர்ச்சனை தேவா.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம்.
திருப்பரவியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று முப்புறம் விளக்கே பூங்கழல் போற்றி போற்றி.
ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
வேதாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
போகாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி.
ஓம் சுரும்பு முளர்க்கடி மலர் பூங்குழல் போற்றி.
முத்தரிய கொடிதோள் போற்றி.
கரும்புருவச் சிலை போற்றி.
கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி.
இரும்பு மனம் குலைத்தென்னை எடுத்தாண்ட அங்கையற்க நெம்பிராட்டி.
அரும்பும் இளநகை போற்றி.
ஆரண நூபுரம் சிலம்பு மடிகள் மூவிரு முகங்கள் போற்றி.
போற்றி போற்றி. முகம்பொழி கருணை
ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி.
காஞ்சி மாவடி வையும் செவ்வேல் மலரடி
அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி.
கைவேல் போற்றி போற்றி.
விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையினேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழுப்புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்து எனையாண்ட கடவுளே கருணை மாகடலே இடைவிடாதுன்னை சிக்கனப் பிடித்தேன்.
எங்கு எழுந்து அருளுவது இனியே.
பேரொளி வழிபாடு திருவேள்வி குண்டத்திலே திருநெருப்பு இடமாக கொண்டு எல்லாமல்ல திருவருளை எழுந்தருளச் செய்து திருவாசகம் ஓதி வேள்வி வழிபாடுகள் துவங்கப் பெறுகின்றன. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவம் ஆகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்றே பொற்புடல் நடம் செய்கின்ற உங்கள் போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவில் அளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
ஆறுமுகக் கடலே போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
ஆறுமுகக் கடலே போற்றி.
வேள்வி ஆசிரியர் தன்னை சிவோகம் பாவனையில் இருத்திக் கொள்ளுதல்.
கடைகடல் வேலை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே.
தந்தது.